இதை ஏன்டா நான் பார்க்கணுன்ற இடத்துல இருந்து இதை நீ இன்னும் பார்க்கலையா அப்படின்ற ஸ்டேஜுக்கே நான் மாறிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட அம்பி டு அன்னியன் மோட் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. சில விஷயங்களை நம்ம பார்க்கவே கூடாதுன்னு சின்ன வயசுல நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நாளில் நம்ம அதை மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. Welcome to Ball Katch, நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சீரீஸுன்ற ஒரு விஷயத்தை பிடிக்காத ஒரு பையன் லைஃப்குள்ளே எப்படி சீரீஸ் வந்துச்சு, அவன் எப்படி முழு மூச்சா அதை பார்க்க ஆரம்பிச்சான் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அந்த பையன் வேற யாரும் இல்லை,
அந்த பையன் நான் தான் அந்த பையன்.
நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த டயத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீரீஸு சீரீஸு சீரீஸுன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. நான் அப்படி என்னடா சீரீஸு என்னடா சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன்.
ஜோக் இல்லையா?
இல்ல.
சரி ஓகே. அதுக்கு அவங்க என்னன்னா காட் மாப்பிள்ள அப்படின்வாங்க. காட்டா எதரா பிடிச்சிங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காட் அப்படின்றது ஜிஓடி கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்னு ஒரு சீரீஸ் இருக்கு மாப்பிள்ள அப்படின்னாங்க. நீயும் பாடுறா அப்படின்லாம் என்கிட்ட ரெக்கமெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்போ நான் என்ன சொன்னேன் தெரியுமா, என்னடா பெரிய சீரீஸு, நம்ம சின்ன வயசில் பார்த்த my dear பூதம், கோலங்கள், திருமதி செல்வம், இந்த மாதிரி ஒரு சீரீஸ் வருமா அப்படின்லாம் நான் கேட்டு கிண்டல் பண்ணியிருக்கேன் ஜி. உண்மையை தான் சொல்கிறேன். காலேஜ் லைஃப்பில் உண்மையாகவே இதை நான் கேட்டேன். அவங்க என்னை அசிங்கமாக பார்த்தாங்க. இவங்க கிட்ட அது என்னடா கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஸ்டோரி இவ்வளோ ஆர்வமாக பேசுகிறீங்களே அப்படின்னு நான் கேட்டப்ப அவன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன் பாருங்க.
உன் புருஷன் ராஜேஷோட கதையை முடிப்போம்.
கொஞ்சம் தப்பாச்சுன்னா கூட இந்த விஷயம் ரேவதிக்கு தெரிஞ்சிடும்.
ரேவதிக்கு தெரியாது நட்ராஜ் என்னோட ஆளுன்னு.
இது ஒரு பக்கம் முடிஞ்சுச்சு. அப்புறம் இன்னொரு அண்ணன் வந்து என்கிட்ட, டேய் டார்க் சீரீஸ் பாடுறா அப்படின்னாரு. டார்க்கா பேரே சரியில்லையே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு என்னென்ன அதில் இருக்கும் அப்படின்னு கேட்டேன். கொண்டு போடுவேன், அதில் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. டார்க்குன்றது ஒரு டைம் லூப்பு, டைம் ட்ராவல் பற்றின ஒரு கான்செப்ட், ஒரு பேரடாக்ஸ் மாதிரி இருக்கும்னாரு. இது எதுவுமே எனக்கு அப்போ புரியலை. நான் அவர்கிட்ட, அண்ணே தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் வந்து சீரியல் பார்க்குற பையன், சீரீஸ் எனக்கு பிடிக்காது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் இந்த விஷயமெல்லாம் அப்படியே தலைகீழாக மாறுறதுக்கு நாளும் வந்துச்சு. அதுதான் அந்த லாக்டவுன் போட்ட ரெண்டு வருஷமும் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் தான் வேலையெல்லாம் வெட்டியாக இருந்தேனே. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, சீரீஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி நான் ஆரம்பிக்கும் போது என் ஃப்ரெண்டுகிட்ட மாப்பிள்ள நல்ல சீரீஸாக சொல்கிறான்னு கேட்டதுக்கு அவன் கேம் ஆஃப் த்ரோன்ஸை சஜஸ்ட் பண்ணான். கேம் ஆஃப் த்ரோன்ஸில் எட்டு சீசன் இருக்கு ஜி. எட்டு சீசனில் ஒவ்வொரு சீசன்லேயும் பத்து எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் ஒரு மணி நேரம் ஓடும். இதை கணக்கு பண்ணி பார்த்தா எவ்வளோ நாள்ரா நான் பார்த்துக்கிட்டு இருக்குது, இது சரிப்பட்டு வராது. நமக்கு வந்து அண்ணன் அம்பானி அவர்கள் கொடுத்த ஜியோ நெட் இருக்குது, கம்மியான எபிசோடு இருக்க சீரீஸாக சொல்கிறான்றப்ப ஒரு அண்ணன் எனக்கு சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அப்போ தான் அந்த டார்க் சீரீஸை போட்டேன். ஆனால் அந்த டார்க் சீரீஸில் ஒவ்வொரு கேரக்டரும் இருக்கும் பாருங்க, பதற விட்டுருவாங்க ஜி. அந்த டார்க் சீரீஸோட ஓப்பனிங்லேயே ஒரு அண்ணாத்தை அப்படின்னு சொல்லிட்டு மட்டையாயிருவார். அடுத்த சீனை பார்த்தா ஒரு பையன் ஒரு குகைக்குள்ளே போய் காணாம போயிடுவேன். அந்த பையனோட பேர் தான் மிக்கல். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த தூக்குல தொங்குனார் இல்லையா, அவர் தான் அந்த சின்ன பையனும் கூட. அவர் எப்படா ஒரே டயத்தில் சின்ன பையனாகவும் பெரிய ஆளாகவும் இருக்காருன்னு நம்ம யோசிப்போம். இது எல்லாத்துக்கும் மேலே அந்த தூக்கில் தொங்குனாரே அவர் தான் ஹீரோவோட அப்பா. அப்புறம் அந்த குகைக்குள்ளே போனானே சின்ன பையன், அது ஹீரோயினோட தம்பி. ஐயோ கடவுளே, ஒரே குழப்பமா இருக்கே
ஒரே குழப்பமா இருக்கேடா.
அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இவங்க ஒரு குழப்பு குழப்பி மண்டையெல்லாம் காய வச்சிருவாங்க இந்த சீரீஸில். ஆனால் சூப்பராக இருக்கும். டைம் ட்ராவல், டைம் பேரடாக்ஸ்ன்னு எல்லாத்தையும் போட்டு குழப்பி வேற லெவலில் ஒரு யூனிவர்ஸே கிரியேட் பண்ணியிருப்பாங்க டார்க்கில். அதுலேயும் அந்த பிஜிஎம் ஒன்று வரும் பாருங்க, எனக்கு தெரியல, பாட்டு தெரியல, அதனால அப்படி சொல்கிறேன். அப்படி இருக்கும் இந்த சீரீஸ் பார்க்குறதுக்கு. செம லவ். அதுவும் அந்த ஜோனஸ்னு ஒரு கேரக்டர், மார்த்தான்னு ஒரு கேரக்டர், ஹார்ட்டை எடுத்து கொடுத்துடலாம் அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ எமோஷ்னல் ஆகி சொல்கிறியே, அந்த சீரீஸ் முடிஞ்சா அப்படின்னு நீங்கள் கேட்டால் சீரீஸ் முடிஞ்சிருச்சு, ஆனால் லாக்டவுன் முடியலை. இன்னும் பார்த்தா ரொம்ப நாளைக்கு லாக்டவுன் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் போலன்னு தோணுனால நான் என்ன பண்ணேன்னா ஜிஓடி கேம் ஆஃப் த்ரோன்ஸ்குள்ளே குதிச்சுட்டேன். அவங்க கதை இன்னும் மோசமாக இருக்குது. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க உள்ள, ஸ்டெப் பிரதர் என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அது ஒரு பக்கம். ஸ்டெப் பிரதரே கிடையாது அது ஆக்சுவலாக உண் சரி ஓகே, அந்த கதையை நான் சொல்ல விரும்பல, கொஞ்சம் கலீஜாக இருக்கும், அதனால அதை விட்டுருங்க. ஆனால் இந்த சீரீஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபுல் ஸ்க்ரீனை இப்படி மறைச்சிட்டு பார்த்த அனுபவங்கள்லாம் எனக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒரு சீனை அப்படி வச்சுருப்பாங்க. அதனால தான் இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸையும் பார்த்து முடிச்சிட்டேன் ஜி ஒரு வழியா. அதையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா என்னடா இன்னும் லாக்டவுன் முடியலை, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் என் கண்ணில் பட்டுச்சு எஸ்இஎக்ஸ் எஜுகேஷன் சொல்லிட்டு. செம்மையாக இருக்கும் சீரீஸ். அதுலேயும் அந்த ஓட்டிஸுக்கும் மேவுக்கும் ஒரு லவ் ஸ்டோரி வரும் பாருங்க. கடைசி வரையும் நீங்கள் பண்ண மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். ஆனால் அதை இப்போ தேர்ட் சீசனில் கொண்டு வந்து நிம்மதி மன நிம்மதி பண்ணி விட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு அந்த சீரீஸும். இந்த சீரீஸ் எல்லாம் தொடர்ந்து நான் ஒரு மார்வல் கண்ணி வேறு. ஸோ மார்வலில் சீரீஸ் வருதான்னு பார்த்தா அவங்க அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. Wanda Vision, Miss Marvel, Falcon and Winter Soldier, இது இப்படி நிறைய சீரீஸ் வந்து வந்துச்சு. ஆனால் மார்வல் சீரீஸில் என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு பார்த்தா மூன் நைட் தான். ஆஸ்கர் ஐஸ்கர் பின்னிருப்பாப்புல ஒரு மூணு கேரக்டரு, என்னையா பண்ணுற நீ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பிரமாதமாக பண்ண சீரீஸு. ஆனால் அதையும் டிஸ்கண்டினியூ பண்ணாங்கன்னு தான் தெரியல. நல்லாயிருக்கும் அந்த சீரீஸும். இதோட என் சீரீஸ் பயணம் முடிஞ்சிருச்சான்னு நீங்கள் கேட்கலாம். கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் சீரீஸ், அதோட சப் பிரான்ச் ஜென்வி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூன்னு ஒரு சீரீஸ் இருக்குது. அதுலலாம் என்னடா எப்படி கொலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த சீரீஸோட பிரான்ச்சஸில். அது வந்து ஒரு மாதிரி பிரமாதமாக இருக்கும். ஒரு காலத்தில் டேய் சீரீஸ் பார்க்கலையான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்பாங்க. இப்போ அவங்களே ஏதாவது சீரீஸ் சஜஷன் சொல்கிறா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. இதுதான் அந்த அம்பி டு அன்னியன் மோடு நான் சேஞ்ச் ஆனது. இப்படி நீங்கள் எந்த சீரீஸில் ஸ்டார்ட் பண்ணீங்க, எந்தெந்த சீரீஸ்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் எவ்வளோ சீரீஸ் பார்த்தாலுமே என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னா டார்க் சீரிஸ் தான். அதோட கான்செப்டையும் அடிச்சுக்க முடியாது, அதில் ஆக்ட் பண்ணியிருந்தவங்களோட ஆக்டிங்கையும் அடிச்சுக்க முடியாது. எப்பா என்னடா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பர்சனல் ஃபேவரேட் இருக்கும். நான் டார்க் சீரிஸை ரெண்டு தடவை பார்த்துட்டேன் முழுசாக. இன்னொரு எனக்கு தெரிஞ்ச ஆள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு சீரிஸ் இருக்குது. அந்த சீரிஸ் நிறைய எபிசோட் இருக்கு, ஆனால் நான் பார்த்ததில்ல. அதில் நிறைய எபிசோட்ஸ் இருக்கான். அந்த எபிசோட்ஸை அவங்களுக்கு எப்போல்லாம் மைண்ட் சரியில்லாமல் போகுதோ அப்போல்லாம் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கா இருக்கும். சரி, ஓகே. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்ச சீரிஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி அம்பி டு அண்ணி நான் மாறி இருந்தீங்கன்னா லைக்கு, கமெண்ட்டு, ஷேர்லாம் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம பால் கேட்சை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி மணி அடிக்கணும். ஓகே.